ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இன்றைக்கும் வந்து ஒரு புத்தகம் என்னுடைய கையில் இருக்குது. வழமையாக வந்து தெரியும், ஒரு கையில் இருக்கின்ற எங்களுடைய கிடைக்கிற புத்தகம் ஒன்று, அது கவிதை புத்தகமாக இருக்கும். அந்த புத்தகத்தில் வந்து எங்களுடைய வேலை செய்கிற எங்களுடைய ஸ்டாஃப் வந்து தீவிரமாக ஆர்வம் காட்டுற புத்தகத்தில் வந்து நாங்கள் வந்து ரெண்டமாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ண சொல்லிட்டு அந்த பேஜில் இருக்கிற கவிதையை வந்து அவங்க வந்து அவங்களோட ஸ்டைலில் அதை வந்து வாசித்து காட்டணும்.
இந்த ஒரு தாலி சென்டிமெண்ட்டை வச்சு 10 எபிசோட நான் பரபரப்பா கேட்டேன் பாரு.
ஸோ இன்றைக்கு வந்து என்னுடைய கையில் இன்றைக்கு ஒரு புத்தகம் இருக்குது. இது என் காதல் முழுவதும் உன் இதயத்திற்கே அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு புத்தகம், ஒரு கவிதை புத்தகம் உண்டு.
காதலில் விழுந்தேன், காதலில் செத்தேன், காதலை நக்கினேன், காதலை விழுந்தேன், காதல் காதல்.
இந்த புத்தகத்தை வாசிக்கிறதுல எங்களுடைய சக அறிவிப்பாளர்கள், எங்களுடைய உத்தியோகஸ்தர்கள் இப்படியெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன், சிக்கிட்டான். ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
ஸோ அதனால தான் இந்த புத்தகத்தை இன்றைக்கு தெரிவு செய்திருக்கிறோம். குறிப்பாக ரஜீவனா இருக்கலாம், ரினோ பிரியாவாக இருக்கலாம், தர்ஷியாக இருக்கலாம், எல்லாருமே இந்த புத்தகத்தில் இருக்கிற கவிதை எப்படியாவது வாசிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமாக 2-3 நாட்களாக பார்த்த நேரத்தில் தான் இந்த புத்தகத்தை நான் இன்றைக்கு தெரிவு செய்திருக்கிறேன். இது வந்து கவிஜீ வினோ, இலங்கை கவிஞர் ஒருவர் எழுதிய புத்தகம் உண்டு. இந்த புத்தகம் வந்து எப்படின்னு சொன்னால், ஓகே, 2015ஆம் ஆண்டு வெளியாகி இருந்தது அப்படின்னு சொல்ல வேணும். பூங்கா வீதி வவுனியா தொடர் விளக்கம் இப்படிலாம் போட்டிருக்காங்க. ஓகே, கவிஜீ வினோ எழுதியது, செல்லமுத்து வெளியிட்டகம், வள்ளுவர்புரம் வெளியிட்ட இந்த கவிதை புத்தகம். ஓகே, இந்த கவிதை புத்தகத்தில் இருக்கிற கவிதை எப்படிப்பட்ட கவிதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க கெஸ் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த பேஜில் இருக்கிற கவிதைகள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய காதுல வந்தது. இப்போ வந்து முதலாவதா இந்த பேஜை, இந்த கவிதை புத்தகத்தை திறந்த உடனே யார் இருக்கிறாங்க, யார் இந்த கவிதையை வாசிக்க போறாங்க, என்ன கவிதை அவங்களுக்கு வரப்போகிறது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். Okay, ready. நான் இப்போ ஸ்டூடியோவில் இருக்கிறேன். இப்போ வந்து ஐட்டம் எஃப்எம் ப்ரோக்ராம் போயிட்டு இருக்குது. அப்படியே அடுத்த பக்கம் டேர்ன் பண்ணேன்னு சொன்னால் வினுஜா ப்ரோக்ராம் செய்துட்டு இருக்காங்க. ஹாய், வணக்கம் வினுஜா.
ஹாய்.
தேடிட்டு இருந்தாரு, அதான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
ஓகே, இன்றைக்கு வந்து ஒரு புத்தகம் என்னுடைய கையில் இருக்கு.
ம்.
சரி, இந்த புத்தகம் வந்து என் காதல் முழுவதும் உன் இதயத்திற்கே அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு கவிதை தொகுப்பு.
ஓ, ஓகே.
ஸோ நீங்க கவிதை படிக்கிறதுல உங்களுக்கு ஆர்வம் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால இன்றைக்கு இந்த புத்தகத்தை நீங்க வந்து அப்படியே ரெண்டாம ஓப்பன் பண்றீங்க, என்ன பேஜ் வருதோ அந்த பேஜில் இருக்கிற கவிதையை படிக்கிறீங்க.
ஒரு கவிதை தானே?
ரெண்டு பேஜில் வர கவிதையும் படிங்க. Okay, ready?
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய், கூட்டு போங்கடா.
ரெடி.
ஓகே,
ஓ, என் காதல் முழுவதும் உன் இதயத்திற்கே. ம்.
படிங்க. அப்படின்னா ஓகே
ரெண்டு கவிதை இருக்கு.
ஓகே, சொல்லுங்க கவிதையோட தலைப்பு.
ரெண்டுமே குட்டி குட்டி கவிதை தான்.
ஆமா,
என் காதல் முழுவதும் உன் இதயத்திற்கே. உன் பின்னே ஆண்கள் வருவதை பிடிக்கவில்லை என்றோ பின்னலெனும் சாட்டையை விசுக்கி செல்கிறாய்.
அங்க கேமரா பாருங்க.
ஒரு கவிதை அது.
ஒரு கவிதை அது.
இந்த கவிதையில ஏதாவது விளக்கம் விளங்குதா உங்களுக்கு?
ஆமா, எனக்கு புரியுது, ஆனா அர்த்தம் சொல்ல.
விளங்குதா? புரியுதா? தெரியல. ஓகே.
அதாவது ஒரு கேர்ள் வந்து சொல்றா, உனக்கு பின்னுக்கு ஆண்கள் வாரது பிடிக்கலன்னு தான். ஒரு கேர்ள் வந்து சொல்றா, உனக்கு பின்னுக்கு ஆண்கள் வாரது பிடிக்கலன்னு தான் நீ வந்து கூந்தல்ல வந்து அப்படியே போட்டு மறைச்சு வச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி ஒரு கவிதை. ஸோ இன்னொரு கவிதை அது வந்து, முற்றத்தில் காற்றாட அமர்ந்திருக்கிறாய், உன் அழகில் எனக்குத்தான் வேர்த்து கொட்டுகிறது.
ஓ,
இது கேட்கும்போது எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
என்ன பாடல்?
இந்த ரோஜா ரோஜா பாட்டுல வந்து ஒரு வரி ஒன்று வரும், வெயிலில் நீ நனைந்தால், வெயிலில் நீ நடக்கும் போது எனக்கு வியர்வை வரும் அப்படின்னு சொல்லி.
வெயிலில் நடக்கையில்.
ஸோ அந்த வரிதான் ஞாபகம் வருது.
அதைத்தான் கவிஞர் உள்ள கொண்டுட்டார் போல நடக்குது. ஓகே, சரி, அருமையான கவிதைகள், ரெண்டு கவிதைகள், அருமையான கவிதைகள் வந்திருக்கு.
Okay, thank you.
ஸோ இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் யார்கிட்ட போக போகிறோம் அப்படின்னு சொன்னால், சரி, இந்த பக்கம் டேர்ன் பண்ணால் இங்கால வினுஜா சொல்லிட்டாங்க. இது இந்த பக்கம் அப்படியே கொஞ்சம் இப்படியே டேர்ன் பண்ணினா வந்து அந்த இடத்துல எங்களுடைய ரஜீவன் இருக்கிறார். சரியா? ரஜீவன் வந்து இந்த புத்தகத்தை படிக்கிறதுல ஆர்வம், ரொம்ப ஆர்வமாக இருந்தார். சரி, அதனால ரஜீவன் நாங்கள் கேட்க போகிறோம், இப்போ இந்த கவிதை வந்து என்ன புது கவிதை அவருக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் ரஜீவன். வணக்கம் ரஜீவன்.
வணக்கம்.
இந்த புத்தகத்துல ரொம்ப ஆர்வம் காட்டுனீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
சும்மா படிச்சு பார்க்கணும்னு ஒரு ஆசை.
ஓ, நீ அப்படி வரியா?
ஆசை. ஓகே, இப்ப படிச்சு பார்க்கலாம் என்ன கவிதை வருது. அந்த கவிதையை வந்து இப்ப எங்களுடைய மக்களோட படிச்சு பார்க்க போறீங்க.
ஓகே, அவங்க ஓப்பன் பண்ற பேஜில் வர்றது.
ஓகே.
மிஸ் பண்ணிடாதியே, அப்புறம் வருத்தப்படாதீங்க.
ஓகே. காலில் கட்டும் சலங்கையை நீ என்ன உதட்டிலா கட்டி இருக்கிறாய், இவ்வளவு ஒய்யாரமாய் சிரிக்கின்றாயே. கவிதைக்கு அர்த்தம் மட்டும் எனக்கு சத்தியமா தெரியாது.
பாருங்க, அந்த காலில் கட்டுற சலங்கை உதட்டுல கட்டுன்னு எவ்வளவு ஒரு கவிஞர் எங்க கொண்டு வந்து உவமையை கோர்த்திருக்கிறாரு.
காலில் கட்டு. ஓகே, அடுத்த பக்கமா பாத்தீங்கன்னா,
டேய் குரா குரா
உன் வியர்வை துளியை வீணாக்காதே, என்னிடம் கொடு, கூவி விற்று விடுகிறேன் வாசனை திரவியம் என்று.
ஓடியா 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 250.
அடங்கொய்யா.
அதாவது அவரோட வியர்வை வாசம் வந்து அவருக்கு பிடிச்சிருக்கு, அது ஒரு வாசமா இருக்கு. இது மட்டும்
உங்களுடைய காதல் நீங்க பண்றீங்க அப்படின்னு சொன்னா இப்ப நீங்க இந்த கவிதையை வந்து எப்படி எடுத்துக்கொள்றீங்க?
இப்படி எடுக்கிறோமா, அப்படியே எடுத்தீங்க.
இது அந்த என்ன அத்தர் கொண்டு நிரப்ப வேண்டும் இந்த அல்லிராணி குளிக்கின்ற மாதிரி பாட்டுல வந்த மாதிரி கவிஞர் எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ள சேர்த்துருக்கு. ஆனாலும் வந்து ரொம்ப ஓவரா போயிட்டாரு அந்த கவிஞர்.
இது கொஞ்சம் பெட்டரா இருக்கு, பின்னாடி நிறைய வருது, தொடர்ந்து இணைஞ்சிருங்க.
இல்ல,
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இருந்தாலும் இந்த கவிதை புத்தகத்துல கவிதை இப்ப வந்து ரஜீவன் கடைசியா வாதிச்ச கவிதை வியர்வை துளியை வந்து வாசனை திரவியம் என்று விட்டு விடுவேன் வெளியில வேண்டவன் கேன பயலான மாதிரி இருக்குது. சரி, இருந்தாலும் ஒரு காதலி வந்து ஒரு கவிஞருக்கு வந்து எப்படி பிடிக்கும் என்றதை வந்து அந்த கவிதைகளின் ஊடாக அற்புதமாக சொல்லியிருக்கிறார். இதை விட ஒரு உவமை வந்து எங்கேயுமே சொல்ல முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இப்ப அப்படியே வாங்க பார்ப்போம். இன்னும் 2 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன கவிதை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மும்முரமா கவிதை எழுதுறதுல ஆர்வமா இருக்கிறாங்களோ தெரியல. எங்களுடைய ரினோ பிரியா இருக்கிறாங்க. வணக்கம் ரினோ பிரியா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன எழுத்து வேலையில இருக்கிறீங்க ஆர்வமா?
பிளேலிஸ்ட் போட்டுருக்கேன்.
பிளேலிஸ்ட்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
ஓகே, இப்போ என்னுடைய கையில வந்து ஒரு புக் இருக்கு, காதல் முழுவதும் இதயத்துக்கு.
ஆஹா,
இந்த புத்தகத்தை வந்து ஏற்கனவே நீங்க வாசிக்கணும்னு சொல்லி ஆர்வமா இருந்ததாக நான் கேள்விப்பட்டேன். ஸோ இப்போ இந்த புத்தகத்துல வர கவிதையை நீங்க ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணிட்டு அதுல வர கவிதையை இப்போ எங்களுடைய மக்களோட பகிர்ந்து கொள்ள போறீங்க. ஓகே, அது எந்த ரெண்டு கவிதை ரெண்டு பக்கத்துல உள்ளது.
எந்த பக்கம் உள்ளதா?
ஓகே,
ஓ, குரலி வித்தையா?
மகளிர் பாடசாலை தோட்டத்து பூச்சிகள் எல்லாம் மதிய வெயிலில் வாடி நிற்க, நீ மட்டும் எப்படி வாடலாமே?
What is this yeah?
திருப்பி படிங்க.
மகளிர் பாடசாலை தோட்டத்து பூக்கள் எல்லாம் மதிய வெயிலில் வாடி நிற்க, நீ மட்டும் எப்படி வாடாமலே?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அப்போ வந்து வந்து எல்லாம் வாடி போயிட்டு பூக்கெல்லாம் நீ மட்டும் வாடாம ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அப்படின்றத கவிஞர் சொல்லியிருக்காரு. பாருங்க, காதலிக்காக தான் எழுதியிருக்காரு. அது ஒன்று உண்மைதான்.
சரி, இந்த பக்கம் வாசிக்கணுமா? உன் கையில் மட்டும் தான் சித்திரம் வரைய தெரியும் என்றில்லை, உன் கூந்தல் கூட கல்லூரி சீருடையில் காற்றில் கலைய கலைய சித்திரம் வரைகின்றதை.
ஒரு கல்லூரி பெண்ணை காதலிச்சிருக்காரு அப்ப. இதை பத்தி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
நோ கமெண்ட்ஸ், சிம்பிள் வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப நல்லா இருக்கு இந்த புக்கு வந்து எனக்கு வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுலயே இந்த ரெண்டு கவிதையும் ரொம்ப அற்புதமா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
அற்புதமா இருக்கு. சரி பாருங்க, அதாவது பெண்களை பற்றி வர்ணிச்ச உடனே வந்து டக்குன்னு அவங்களுக்கு வந்து பிடிச்சி போயிருது பெண்களுக்கு. சரியா? ஓகே, இப்போ அடுத்த ஆள்கிட்ட கேட்போம் என்ன கவிதை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து யார் இருக்கிறதுன்னா
எனக்கு ஒரு கெட்ட பழக்கங்க. அதானடா? அதேதான். என் மனசுல பட்டதை நான் எப்பயுமே சொல்லிருவேன். அதானடா? அதேதான்.
தர்ஷி, வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
வேலையில மும்முரமா இருக்கிற மாதிரி இந்த புத்தகத்தை படிக்கிறதுல ஆர்வமா இருக்கிறீங்க ரொம்ப எனக்கு தெரியும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஸோ இப்போ உங்கள்ட்ட இருக்கிறது காதல், என் காதல் முழுவதும் உன் இதயத்திற்கு.
என்ன செய்யணுமா?
உங்களுடைய காதல் உங்களை பார்த்து இதை சொன்னாலும் தெரியல, ஆனா இந்த புக் வந்து உங்களுக்கு அப்படி சொல்லியிருக்கு. சரியா? ஓப்பன் பண்றீங்க, கவிதையை என்னுடைய மக்களோட பகிர்ந்து கொள்றீங்க. சரியா?
ஓகே
இப்போ கதையை எப்படி டேர்ன் பண்றீங்க கேமராவுக்கு.
யார நம்பர்னே தெரியல தாசண்ணா.
ரெண்டு கவிதையும் படிக்கணும். ரெண்டு கவிதையும் படிக்கணும். ஓப்பன் பண்ண கவிதை எங்க?
ஓகே, நான் எடுக்கிறேன். மகளிர் பாடசாலை தோட்டத்து பூக்கள் எல்லாம்.
இல்ல இல்ல, இது ஏற்கனவே முதல் ஓப்பன் பண்ண கவிதையை படிச்சிருக்கணும்.
இல்ல இல்ல இல்ல,
அது இல்ல, இப்போ வீடியோ ஷூட் பண்ணி கொண்டிருக்கும் போது
திருப்பி ஒரு கேளு, திருப்பி ஒரு கேளு.
முதல்ல ஓப்பன் பண்ண கவிதையை மூடக்கூடாது. வார கவிதையை தானே படிக்கணும்.
ஓகே ஓகே ஓகே
இதுல ஒண்ணும் குறைச்சலடா, இதுல ஒண்ணும் குறைச்சல்ல. ஐயோ, அந்த லட்சத்துல ஆக்கிட்டா.
ஓகே.
ஒரே ஷொட்ல வருது. படிங்க.
காலில் கட்டும் சலங்கையை நீ என்ன உதட்டிலா கட்டுகிறாய்?
இல்லை, இது ஓகே, படிச்சாச்சு. இது முதல் வந்து இவ கவிதை வந்து மூடிட்டா டக்குண்டு.
என்ன
சரியா?
மகளிர் பாடசாலை அதுதான்
ஏய்
ஏய், நீ வந்து இப்படி அதை வச்சுட்டு கணக்கா அப்படி கையை வச்சுட்டு ஓப்பன் பண்ணுவ.
வருது.
சிறு தாமதம். இவருக்கு நான் மட்டும் கவிதை எடுத்து
ஓகே.
அது ஜீட்.
இல்ல சீட்டு நீ செய்த முதல் சீட்டு எதுக்கு அதை முதல்ல அதனால.
கண்டுபிடி
அப்பனே முருகா, செந்தூர் வாழ் செல்வ குமரா.
ஓகே.
எல்லாத்துலயும் புராணி வேலை பாக்குது.
என்ன?
இப்போ எடுத்துக்க.
பெட்டரா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, வாசிங்க.
ஓகே. இரவு நேரம் மின்மினியாய் கனவில் நீ விடியும் வரைதான், கனவு முடியும் வரைதான் இருக்கின்றாய்.
ஓகே,
உனக்கும் பூனை கண் என்று ஊரார் சொல்வதை நிறுத்து சொல். பூனைக்கெல்லாம் பெருமை கொண்டு எலிகளை பிடிப்பதை விட்டுவிடு. பூக்களை அல்லவா பறிக்க தொடங்கி விட்டார்.
எரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு. டென்ஷன்.
எலிகளை பிடிக்கிறீங்க இப்ப. சரி, இந்த கவிதை புத்தகம், இந்த கவிதையை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
கவிதை எழுதினது யாரு? எழுதினவரை தான் நான் தேடிட்டு இருக்கிறேன். வித்தியாசமா எழுதியிருக்காரு.
வித்தியாசமா பிடிச்சிருக்கா?
பார்ப்போம். இல்ல,
பிடிக்கலையா?
ஓரளவு ஓகே.
ஓரளவு ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, உண்மையாகவே இந்த கவிதை புத்தகம் வந்து கொஞ்சம் சில கவிதைகள் வந்து கொஞ்சம் இடக்கு முடக்கான கவிதைகளாக இருக்குது அப்படின்றது. ஸோ இப்போ இந்த புத்தகத்தில் வந்து ஒரு ஒரு இதில் வந்து இப்போ எங்களுடைய இப்போ இதுவரை நேரமும் இப்போ இந்த வீடியோ எல்லாம் பண்ணிட்டு இருக்க, கேமரா பண்ணிட்டு இருக்க தனு. இப்போ தனுவை வந்துட்டு கொடுக்க போனால் தனுட்ட இப்போ என்ன கவிதை வரப்போகுது? ஏன்னா அதை பார்த்தா கவிஞர் மாதிரி தான் இருக்கு, தாடியெல்லாம் வச்சு சும்மா அப்படியே.
ஓகே, தாடிலாம் வச்சு ஓகே. என்னங்க
சரியா, இப்போ தனுட்ட நாங்கள் கேட்க போகிறோம், இந்த கவிதையில வந்து என்ன கவிதையை படிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். உங்களுடைய காதலியை மனசுல நினைச்சு ஓப்பன் பண்ணுங்க புக்கு.
அந்த கட்டப்பாவோட மட்டுமே
சேகர் செத்துருவேன்.
யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
நல்ல கவிதை தான் வந்திருக்குது. உன் கன்னத்தோரம் வழியும் கூந்தல் நிஜமெல்லாம் நிழலோவியம் நான். புரியுதா?
இன்னும் கொஞ்சம் சத்தமா படிச்சீங்கன்னா
சத்தமா படிங்க.
உன் கன்னத்தோரம் வழியும் கூந்தல் நிஜமில்லா நிழலோவியம் நான்.
நிஜமெல்லாம் நிழலோவியம் நான்.
புரிஞ்சுதா? புரியலையா? சரி, ஓகே.
உனக்கு பாவக்காய் பிடிக்காது, இருந்தும் நான் அதை வாங்கி தருகிறேன். அதை உண்ணும் போது உன் முகம் காட்டும் நளினங்களை ரசிப்பதற்காக. புரியுது?
அதுக்கான பாவக்காயால
இது ஏன் நீங்க தரிசி பார்த்து பாடி?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
ஸோ யாருக்கு பாவக்காய் பிடிக்காதுன்னு சொன்னீங்கன்னா வாங்கி கொடுக்குற பிரச்சனை இல்லை.
பாவக்காய் கசக்கும் போது வாய் அசைகிற அசை ஒரு நளினமா பாக்குறார் கவிஞர்.
நளினத்தை சொல்லியிருக்கிறார்.
ஸோ இப்ப நாங்க எல்லாம் வாசிச்சுட்டோம், திருப்பி இருக்காங்க அண்ணாட்ட கொடுத்துருவோம். ஏதாச்சும் ஸ்பெஷலான கவிதை இருந்துச்சுன்னா அண்ணா அதை வாசிப்பாங்க.
பாவீங்களா?
அண்ணாவாதிபர் நீ எடுத்து கொடு,
ஏன் நாங்கள் எடுத்து கொடுக்க கூடாது கவிதையை?
அட பாவிங்களா.
எடுத்து கொடு, எடுத்து கொடு, கொடு கொடு கொடு.
இதை வந்து மக்களை, இந்த கவிதையை நான் ஓபன் பண்ணல, எனக்காக இவங்க ஓபன் பண்ணி தந்திருக்காங்க.
எல்லாரும் சேர்ந்து.
சரியா?
ஓகே.
இந்த புத்தகத்துல இந்த கவிதை என்ன கவிதைன்னு பார்ப்போம்.
சரியான கவிதை.
ஆஹா, தனு வந்து என்ன கவிதை எனக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சு சொன்னாலும் அந்த கவிதையை எனக்கு ஒருத்தருக்கு எடுத்திருக்கா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
சரி, அந்த கவிதையை பார்ப்போம் என்ன செய்யறது. அந்த கவிஞருடைய அந்த கவி திறமையை வச்சு நாங்க வந்து பாராட்டுறோம். சரியா? உன் கட்டை பாவாடையை தாண்டி கூந்தல் முழங்காலை தொடுகின்றது, எனக்கும் ஆசைதான்.
இதுல என்ன சொல்ல வரீங்க?
இது நான் ஒன்றும் சொல்ல வரலாமா, கவிஞர் சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான், அதோடு நிறுத்தி கொள்வோம். சரியா? அடுத்த கவிதை, நீ விவசாயியின் மகள் தான், அதற்காக ஏர்பூட்டி என் இதயத்தை கிண்டி கிளறுவதா?
கிளறுவதா?
பாத்தீங்களா?
ஆனா அந்த எனக்கு அந்த கட்டை பாவாடை அர்த்தம் விளங்கி இல்லை. அண்ணா கொஞ்சம் அதை விளங்கப்படுத்துனீங்கன்னா நல்லா இருக்கும்.
அண்ணா அந்த கட்டப்பாவடை கொஞ்சம் விளங்கப்படுத்திருங்களேன்.
இல்ல இது அதாவது
காசு காசு கொடு காசு.
ஒரு சில சில கவிதை வரிகளை வந்து நாங்கள் ரசித்து கொண்டு போயிடுவோம். ஆழமா விளக்கம் கேடுனீங்கன்னு சொன்னா அந்த விளக்கத்தை சொன்னீங்கன்னு சொல்ல முடியாது, இந்த சென்சர்ல கட் பண்ணிடுவாங்க <laughs> போட்டு. சரி, அதனால இந்த கவிதை நல்லா இருக்கா, உவமையா இருக்கா, ரசனையா இருக்கான்னு சொல்லிட்டு போயிடுவோம். கட்டை பாவாடை அர்த்தம் தேவை என்றால் இந்த புத்தகத்தை அப்படியே மூடி வைத்து விட்டு அந்த பக்கம் வாருங்கள், நான் சொல்கிறேன். ஓகே, இது வந்து இன்றைக்கு இந்த கவிதை புத்தகத்திலிருந்து தான் இந்த கவிதைகளை நாங்கள்லாம் படித்து காட்டியிருந்தோம். ஸோ ஒவ்வொரு கவிஞரும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையோட கற்பனையோட பயணித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த கவிஞர் தன்னுடைய கற்பனையில தன்னுடைய காதலியை நினைத்து இந்த கவிதைகளை எழுதியிருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதியிருக்கிறார். ஆகவே இந்த புத்தகத்தை முடிஞ்சவங்க வந்து நீங்க படித்து பாருங்க, நிறைய வித்தியாசமான கவிதைகள் இருக்கு.
இதோட அருமை தெரிஞ்சுதா இப்போ? நைஸா இதை எடுத்துக்கிட்டு போக பார்த்தாண்டா.